அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தா பதிப்பகத்தோட பொதுத்தமிழ் புக் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒர்த்தான புக்கு. 2 டேஸாக இந்த புக்கை வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். 2 டேஸாக இந்த புக்கை பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் இந்த ரிவ்யூ வந்து நான் போடுறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும், நம்ம வந்து புக்கு ஒர்த்தாக இருந்தால் மட்டும்தான் ரிவ்யூ பண்ணுவோம். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸோட அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வேஸ்ட் பண்ண வைக்க மாட்டோம். ஒரு புக்கு வாங்குறாங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் Tnpsc படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு புக்கு வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த புக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, புக்கு வாங்கிட்டு அது அவங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னா அந்த புக்கை வந்து ஓரமாக வச்சிருவாங்க. இதை ஏன் நான் வந்து இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நானும் TNPSCலாம் படித்து பாஸ் பண்ணி நம்ம ஒரு ஜாபுக்கு போயிருக்கோம். நானும் அந்த படித்த காலகட்டத்துலேயும் சரி இப்பயும் சரி நிறையா புக்ஸ் வந்து நம்ம வாங்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இப்படி வாங்கும்போது ஒரு சில புக்ஸ் வந்து ஒத்தே வராது. அந்த புக்கை வந்து நம்ம ஓரமாக தான் வச்சாகணும். அதை பற்றி நம்ம ரிவ்யூவும் கொடுக்க முடியாது. நெகட்டிவாக ரிவ்யூ கொடுக்கறது நமக்கு பிடிக்காது. அதே மாதிரி ஒரு புக்கு நல்லா ஒர்த்தாக இருக்குன்னா கண்டிப்பாக அந்த புக்கை பற்றி நான் ரிவ்யூ இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்கேன். புரியுதுங்களா? ஸோ இந்த புக் வந்து ரொம்ப ஒர்த்தான புக்கு. நிறைய கண்டென்ட் இருக்குது, நிறைய பேஜஸ் இருக்குது. ஓகேங்களா? எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, TNPSCயோட ஓல்டு கொஸ்டின் வந்துடுது, அதுவும் வந்துடுது. ஸோ அந்த ஓல்டு கொஸ்டின் எங்கெல்லாம் இருந்து எடுத்திருக்காங்களோ ஸோ அந்த எல்லா கண்டென்ட்டும் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? அதாவது எப்படின்னா, இதில் 2 வகையான விஷயம் அடங்கியிருக்கு. மொத்தமாக Tnpsc Tamil இருக்குது பார்த்தீங்களா, சிலபஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக கவர் பண்ணிக்கிட்டாங்க, முழுமையாக கவர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ கவர் பண்ணதோடு இல்லாமல் ஓல்டு கொஸ்டினையும் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அந்தந்த டாபிக் கீழே பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ. ஸோ இந்த வகையில் தான் புக்கை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டாப்பிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு வந்து என்ன கண்டென்ட்டு, ஸோ அதை வந்து கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஸோ அந்த கண்டென்ட்லேருந்து என்னென்ன கொஸ்டின் Tnpsc சம்மந்தமாக வந்திருக்கு, ஸோ அதையும் கொடுத்துருக்காங்க. இதை வந்து பல வகையாக பிரித்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த புக்கை வந்து ஷோ பண்ணுறேன், அப்போ நீங்கள் வந்து புரிஞ்சுக்குவீங்க. புரியுதுங்களா? இப்போ இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆயிருக்குன்றதை ஃபஸ்ட் நான் சொல்லிடுறேன். 6லேருந்து 12th வரைக்கும் புதிய பள்ளி பாட புத்தகம் இன்க்ளூட் ஆயிருக்கு. அதே மாதிரி 6லேருந்து 12th வரைக்கும் பழைய பள்ளி பாட புத்தகம் இன்க்ளூட் ஆயிருக்கு. புரியுதுங்களா? ஸோ அது இல்லாமல் இதில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் இன்க்ளூட் ஆயிருக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ Tnpsc தரப்புலேருந்து புதிய பள்ளி பாட புத்தகத்துலேருந்து கொஸ்டின் கேட்பாங்க, பழைய பள்ளி பாடத்துலேருந்து ஒரு சில கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸோ அதை தாண்டி ஒரு சில கொஸ்டின் வந்து ஒரு 3 to 5க்குள்ள சில டைம் வந்து கொஸ்டின் என்ன போகும், வெளியில் போகும். ஒரு சில டைம் 1 or 2 question வந்து வெளில போகும். அந்த கொஸ்டினை கூட இவங்க வந்து பிடிச்சிட்டாங்க. புத்தா பதிப்பகம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கொஸ்டினை கூட பிடிச்சிட்டாங்க.
ஸோ அது எங்கேருந்து கேட்டிருக்காங்க, ஸோ அதற்கு தகுந்த கண்டென்ட்டை வந்து உள்ள புக்கில் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பேஜஸ் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை படித்தா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இந்த புக்கை வந்து ஒரு 2 நாளாக நான் வந்து பார்த்தேன், 2 நாளாக ஆராய்ச்சி பண்ணினேன் அப்படின்ற முறையில் நான் சொல்கிறேன். இந்த புக்கை நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக 100க்கு 100 கொஸ்டின்ஸ் வந்து தமிழில் வந்து ரைட் ஆயிடலாம். ஸோ ஃபுல் கண்டென்ட் இதில் இருக்குது. சில பேர் என்ன கேட்பீங்க, புதிய புக்கு படிக்கணுமா பழைய புக்கு படிக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ சில பேர் என்ன, இன்னும் சில பேர் வந்து நான் 100க்கு 100 வாங்கணும், புதிய புக்கும் படிச்சிட்டேன் பழைய புக்கும் படிச்சிட்டேன், இன்னும் வந்து வெளியில் எக்ஸ்ட்ரா வந்து நான் படிக்கணும், 100க்கு 100 வாங்கி ஆகணும் அப்படின்னா அந்த வெளியில் இருக்க எக்ஸ்ட்ரா கண்டென்ட்டையும் இதில் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. மொத்தமாக எல்லாமே தமிழில் பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ அதை கொடுத்துட்டாங்க. அதோடு இல்லாமல் அதில் வர கொஸ்டினும் TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் அங்கங்கே டாபிக் முடியும் போது கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் எங்கேருந்து எடுத்திருக்காங்க? 6லேருந்து 12th வரைக்கும் புதிய பள்ளி பாட புத்தகம், 6லேருந்து 12th வரைக்கும் பழைய பள்ளி பாட புத்தகம். அதுக்கப்புறம் வெளியில் ஒரு சில புக்ஸ் வந்து போயிருக்காங்க. ஏன்னா TNPSCயில் எப்பயாவது ஒரு சில டைம் 1 or 2 question வந்து வெளில போவாங்க. ஸோ அதையும் இதில் பிடிச்சிட்டாங்க. அதாவது எல்லா மீனையும் பிடிச்சிட்டாங்க. 100க்கு 100 வாங்கணும். ஸோ அதுக்கு என்ன விஷயமோ அது எல்லாத்தையுமே அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இந்த புக்கோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 rupees plus 70 வந்து அந்த கொரியர் சார்ஜ் 1070 ரூபா. 1070 ரூபாய்க்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 1070 ரூபாய்க்கு கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. அதுக்கு மேலே தான், அதுக்கு மேலே ஒர்த்து. இப்போ 1070 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக இந்த புக் வந்து ஓப்பனாகவே சொல்கிற ஒரு 2000 ரூபாய்க்கு ஒர்த்தான புக்கு இது. ஸோ அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. நீங்கள் எங்கேயும் வெளியில் வேற எங்கேயும் நீங்கள் அலைய தேவையில்ல, ஒர்த்தான புக்கு. அதே மாதிரி புத்தா பதிப்பகம் வந்து அவங்க YouTube channel வச்சுருக்காங்க. அவங்களோட லிங்க் வந்து நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த புக்கு சம்மந்தப்பட்ட டீட்டெயிலும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த புக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இப்போ டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த புக்கை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? இந்த புக்கை வந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ்லாம் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்கே பாருங்கள், பள்ளி பாட புத்தகங்கள் புதியது மற்றும் பழையது, பொது தமிழ் பாடத்திட்டம், சிலபஸை கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க, சொல்கிறேன் பாருங்க. சுற்று 1ல் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? புதுசு பழசு ரெண்டையுமே சேர்த்துட்டாங்க. பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ மூணுலையும் 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, சுற்று 2ன்னு சொல்லிட்டு 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு இதை கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுற்று 3ன்னு கொடுத்து +1 +2 ஓகேங்களா, அதை கொடுத்துட்டாங்க. இது எல்லாமே புதுசு பழசு ரெண்டுமே இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா வெளியில இருந்த டாப்பிக்கும் இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க, பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகங்கள் பொதுத்தமிழ் பாடத்திட்டம் அல்லாதவை அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு தனியாக கொடுத்துருக்காங்க, 6 7 8 தனியாக கொடுத்துருக்காங்க, 11வது 12வது தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வெளி புத்தகங்கள் நான் சொன்னேன்ல, இங்கே பாருங்க. ஸோ வெளி புத்தகங்களும் இருக்கக்கூடிய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. எதனால் கொடுத்துருக்காங்க? TNPSCயில் அந்தந்த இடத்துல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதனால அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, வெளியிலேருந்து என்னென்ன கேட்டிருக்காங்க TNPSC தரப்பில். ஸோ அதனால் வெளி புத்தகங்களில் இருக்கக்கூடிய டீட்டெயிலும் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் தேர்வு வினாத்தாள், TNPSCயில் என்னென்ன தேர்வு நடந்துச்சு அந்த கொஸ்டின்லாம் வந்து உள்ளே வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. 2012லேருந்து 2023 வரைக்கும் நடந்த TNPSC question paper அதையும் உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இந்த புக்கை வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் கண்டிப்பாக. புத்தாவின் பொதுத்தமிழ் புக் இதை வந்து உங்களுக்காக ஷோ பண்ணுறேன். இதில் ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டினும் அடங்கியிருக்கு. இதில் முக்கியமாக எல்லா கண்டென்ட்டும் இருக்கும். எல்லா கண்டென்ட்டும் மீன்ஸ் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய புதிய பள்ளி பாட புத்தகம், 6லேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய பள்ளி பாட புத்தகம் மற்றும் அவுட் சைட் புக்ஸ் வெளி புத்தக தகவல்கள் அதுவும் சேர்ந்து இருக்குது. இதில் ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின்ஸும் அடங்கியிருக்கு. ஸோ மொத்தமாக ஒட்டு மொத்தமாக ஒரே புக், ஓகேங்களா? பட் இதில் பேஜஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதையும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். 1575 பக்கங்கள் இருக்குது, ஓகேங்களா? இவ்வளோ பேஜ் இருக்குது, எப்படிங்க சார் வாங்குறதுன்னு உங்ககிட்ட ஒரு வினா எழலாம். பட் அப்படி கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு 100 வாங்கணும் அப்படின்னா இந்த 1500 பேஜ் கொண்ட இந்த புக்கை நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக 100க்கு 100 வாங்கிடுற அளவுக்கு இதெல்லாம் கண்டென்ட் இருக்குது. புரியுதுங்களா? சில பேர் என்ன கொஸ்டின் கேட்பீங்க, ஏதாவது ஒரு புக்கு வந்துச்சுன்னா ஸ்கூல் புக்ஸை தவிர மற்ற ஏதாவது கைடு வந்ததுன்னா என்ன கேட்பீங்க, சார் 6லேருந்து 12th வரைக்கும் புதிய பள்ளி பாட புத்தகங்கள் இருக்கா, அதில் அடங்கியிருக்கா? சார் 6லேருந்து 12th வரைக்கும் பழைய பள்ளி பாட புத்தகங்கள் அடங்கியிருக்கா? சார் அதையும் மீறி வெளியிலேருந்து 1-2 கொஸ்டின் வருதுன்னு சிலர் சொல்கிறாங்க சார். ஸோ வெளி புத்தக தகவல் இருக்கா சார் அப்படின்னு கேட்பீங்க. இது எல்லாமே சேர்ந்து ஏதாவது ஒரு புக்கில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு புக்கு.
எல்லா தகவல்களையும் உள்ளடக்கியது. ஆல்ரெடி இதை பற்றி நான் பேசிட்டேன், பட் இருந்தாலும் மறுமுறை பேசுகிறேன். எல்லா விதமான தகவல், 100க்கு 100 மதிப்பெண்கள், 100க்கு 100 வினாக்கள் Tnpsc எக்ஸாமில் சரியாக அடிக்கணும் அப்படின்னா இந்த புக் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள புக். ஏன்னா இவங்க வந்து Tnpsc தரப்பில் என்ன பண்ணுறாங்க, ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டினையும் கேட்குறாங்க. ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின் மட்டுமே தமிழில் 100க்கு 15லேருந்து 25 வரைக்கும் ரிப்பீட் ஆகுது. ஸோ உங்களுக்கு இதில் அந்த ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டினும் ரிப்பீட் ஆகுது, இதில் இருக்குது. அதே மாதிரி 6வதுலேருந்து 12வது வரைக்கும் புதிய பள்ளி பாட புத்தகத்தோட தகவலும் இருக்குது. 6வதுலேருந்து 12வது வரைக்கும் பழைய பள்ளி பாட புத்தக தகவல்களும் இருக்குது. அது இல்லாமல் வெளியில் எக்ஸ்ட்ரா ஏதாவது கண்டென்ட் Tnpsc தரப்புலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்னா வெளியில் எந்த மாதிரியான தகவல்களிலிருந்து எடுத்திருக்காங்க, ஸோ அந்த தகவல்களும் இதில் இருக்குது. ஸோ அதனால தான் பேஜஸ் அதிகமாக இருக்குது. பேஜஸ் அதிகமாக இருக்குன்னு நினைக்க வேணாம், பட் இது வந்து கண்டிப்பாக ஒர்த்தான புக், நம்பி வாங்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அருமையான புக். உள்ளே இருக்க விஷயத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த புக்கு ரேட்டை பற்றி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். 1000 ரூபா ப்ளஸ் 70 ரூபா வந்து கொரியர் சார்ஜ், 1070 ரூபா. ஓகேங்களா? ஸோ இந்த புக்கை பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? புத்தா பதிப்பகத்தோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. ஸோ இதை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அட்ரஸும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம், ஃபோன் நம்பர்லேயும் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த தமிழ் புக்கு இருக்குது பார்த்தீங்களா, புத்தாவோட தமிழ் புக், இதை பற்றின ரிவ்யூவும் நம்ம போட்டிருக்கோம். அதோட வீடியோவும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கு இந்த ரேட் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரைஸ், இந்த விலை தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ, இந்த புக்கு சம்மந்தமாக நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ நீங்கள் இங்கே டிஸ்பிளேல தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். புத்தா பதிப்பகத்தோட எந்த புக்கு பற்றியும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால், அதோட விலையிலையோ ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். மேலும் சில நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க இங்கே, இந்த நம்பர்ஸ்க்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? உள்ள கண்டென்ட் பாருங்கள், உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை குவாலிட்டியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க எல்லா எழுத்தும் தெரியும். ஓகேங்களா? 1080pன்னு இருக்கும். 1080 பிக்சலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இருக்க லெட்டர்ஸ் எல்லாம் நல்லா தெரியும்.
நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அலகு 1 பள்ளி பாட புத்தகங்கள் புதியது மற்றும் பழையது பொதுத்தமிழ் பாடத்திட்டம். சுற்று 1 9, அதாவது 9ஆம் மற்றும் 10ஆம் வகுப்பு, பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த தகவல் வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் சுற்று 2 பாருங்கள், சுற்று 2 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு. அதே மாதிரி பகுதி ஆ, ஆ, இ கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் சுற்று 3, இதில் மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு பகுதி ஆ, ஆ, இ இதையும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அலகு 2 இங்கே ஆரம்பிக்குது. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது 3 சுற்றுல 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் புதிய பள்ளி பாட புத்தகங்கள், பழைய பள்ளி பாட புத்தகங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து அலகு 2ல் பள்ளி பாட புத்தகங்கள் பொது தமிழ் பாடத்திட்டம் அல்லாதவை. ஓகேங்களா? அதாவது பாடத்திட்டம் அல்லாதவை மீன்ஸ் அந்த சிலபஸில் இல்லை, பட் இருந்தாலும் கேட்டிருப்பாங்க. ஏன்னா தமிழ் அந்த 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இது இருக்குது அப்படின்றதுக்காக. புரியுதுங்களா? பள்ளி பாடப்புத்தகங்கள் பொது தமிழ் பாடத்திட்டம் அல்லாதவை புதியது சுற்று 1 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு. அடுத்து பாருங்க, சுற்று 2 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு. அடுத்து பாருங்க, சுற்று 3 மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, பழையது. இப்போ புதிய புக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து பழையது 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு. அடுத்து 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு சுற்று 2. அடுத்து பாருங்க, சுற்று 3ல் மேல்நிலை முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு. அடுத்து பாருங்க, அலகு 3 ஆரம்பிக்குது. வெளி புத்தகங்கள் பொதுத்தமிழ் பாடத்திட்டம். வெளி புத்தகத்தில் எந்தெந்த கண்டென்ட் வந்து வந்திருக்கு, என்ன மாதிரியான கண்டென்ட் புக்கு நம்ம ஸ்கூல் புக் இல்லாமல் வெளியில் போயிருக்காங்க, ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பகுதி ஆ, ஆ, இ எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவுக்கு அவங்க பிரித்து நுணுக்கமாக வேலை பார்த்துருக்காங்க, தனித்தனியாக பிரித்து அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த தேர்வில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ்லாம் இந்த பகுதி ஆ, ஆ, இல கவர் ஆகுது, அங்கங்கே ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த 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 கொஸ்டின்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க, இந்த புக்கிலேயே ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் 2022வது வருஷத்தில் பகுதி ஆ, ஆ, இல எத்தனை வினாக்கள் வந்திருக்கு, அதில் 10ஆம் வகுப்பில் எத்தனை வினாக்கள், 6, 7, 8ஆம் வகுப்பில் எத்தனை வினாக்கள், மேல்நிலை முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு அதில் எத்தனை வினாக்கள், ஸோ இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ 2013லேருந்து 12 வரைக்கும் எப்படி கேட்டிருக்காங்க அதையும் கொடுத்துருக்காங்க.
ஸோ பாடத்திட்டம் சிலபஸ் பகுதி ஆ ஆ இ அதையும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அலகு 1 பள்ளி பாடப்புத்தகங்கள் புதியது மற்றும் பழையது, பொதுத்தமிழ் பாடத்திட்டம் சார்ந்தவை, சுற்று 1 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு, புதியது மற்றும் பழைய பள்ளி பாடப்புத்தகம் ரெண்டுமே இருக்குது. 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு. அதை தான் ஆரம்பத்தில் நம்ம பார்த்துருப்போம் இந்த புக்கு ஓப்பன் பண்ணி. ஸோ பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஸோ சொல்லும் பொருளும் 10ஆம் வகுப்பு புதுசு அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அதுலேயே Tnpsc old question என்ன கேட்டிருக்காங்க, எதில் நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இந்த சொல்லும் பொருளும் புதுசுல 10ஆம் வகுப்புல Tnpsc old question என்ன மாதிரி கொஸ்டின் வந்திருக்கு. அடுத்து Tnpsc old கொஸ்டின்லேயே கட்டாய தமிழ் தகுதி தேர்வு இருக்கும்ல, அதில் என்னென்ன கொஸ்டின் வந்திருக்கு. ஓகேங்களா? அதையும் கொடுத்துருக்காங்க. ஆன்சரை இங்கேயே போல்டு பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும் 9ஆம் வகுப்பு புதுசு. ஸோ அந்த தகவல் அதில் வந்து கொஸ்டின்ஸ்லாம் என்னென்ன கேட்டிருக்காங்க, ஸோ அதுவும் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ புத்தக பயிற்சி வினாக்கள் கூட கொடுத்துருக்காங்க பாருங்கள், புத்தக பயிற்சி வினாக்கள். அடுத்து சொற்பொருள் 10ஆம் வகுப்பு பழசு. ஓகேங்களா? ஸோ அதில் என்னென்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்ஸ் அது வந்துடுது அடுத்து. ஓகேங்களா? ஸோ அது பக்கத்துலேயே அந்த கொஸ்டின் பக்கத்துலேயே அவங்க எந்த தேர்வு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்கள், சொற்பொருள் 9ஆம் வகுப்பு பழசு அதை கொடுத்துருக்காங்க. அதில் Tnpsc தரப்பில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அதையும் கொடுத்துருக்காங்க. புத்தக பயிற்சி வினாக்கள், ஸோ அதுவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர், நூலாசிரியர் 10ஆம் வகுப்பு புதுசு. ஓகேங்களா? அது Tnpscயில் என்ன கொஸ்டின். அதுக்கப்புறம் பாருங்க, குமரகுருபர் பற்றி இங்கே புக்கு என்னென்ன எழுதியிருக்காரு. ஸோ அதில் என்ன கொஸ்டின்ஸ். அடுத்து அதிவீரராம பண்டிதர், வீரமாமுனிவர், ஸோ இவங்களை பற்றின புக்ஸு, இவங்க என்னென்ன புக்ஸ் எழுதியிருக்காங்க, ஸோ அது சம்மந்தமாக Tnpscயில் என்ன கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஜெயகாந்தன் அவரோட புக்ஸு. ஸோ இந்த மாதிரி நிறையா பேரோட புக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் Tnpscயில் என்னென்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின் அதுவும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நல்லா நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், நூலாசிரியர் புதுசு 10ஆம் வகுப்பு 9ஆம் வகுப்பு பாருங்கள், அழகாக எவ்வளோ படிக்கிறதுக்கு அழகாக இருக்குது, நீட்டாக கொடுத்துருக்காங்க.
அடுத்து அந்த மாதிரி ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. தொடர்பும், அதான் இங்கே பாருங்க, தொடரும் தொடர்பும் அறிதல். ஸோ தொடர் சான்றோர் 9ஆம் வகுப்பில் என்ன இருக்குது, அதில் Tnpscயில் என்ன கேட்டிருக்காங்க. அடுத்து 10ஆம் வகுப்பில் தொடர் சான்றோர் அதில் என்ன இருக்குது, அதில் Tnpscயில் என்ன கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக பிரித்து நீட்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். ஸோ இது படிச்சுக்கிட்டிங்கன்னா இங்கே பார்த்து படிச்சிங்கன்னா மொத்தமாக எல்லா தகவலும் இங்கே அடங்கி இருக்குது இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க நீட்டாக. ஸோ உங்களுக்கு நிறைய பேஜஸ் வந்து காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பரிதிமாற் கலைஞர், ராபி சேது, திருவி கல்யாண சுந்தரனார், பே ரா தனிநாயகம் அடிகள், செய்கு தம்பி பாவலர், மொழிநடை தொடர்பான செய்திகள். ஸோ பரிதிமாற் கலைஞர் 10ஆம் வகுப்பு துணைப்பாடம். ஸோ அவரை பற்றின இன்ஃபர்மேஷன். அதில் ஓல்டு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க Tnpscயில், பரிதிமாற் கலைஞரின் பணிகள், அது சம்மந்தமாக Tnpscயில் என்ன கேட்டிருக்காங்க. அடுத்து மதுரை தமிழ்ச்சங்கம், பரிதிமாற் கலைஞரோட பங்கு. ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்க. ஸோ அது மாதிரி தனித்தனியாக நீட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ப்ராடாக நல்ல எக்ஸ்பிளனேஷனோடையும் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதோடு இல்லாமல் Tnpsc question பேப்பரையும் ஆட் பண்ணியிருக்காங்க, பயிற்சி வினாக்களையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் புக்ஸு புதுசும் வந்திருக்காங்க, பழசும் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி புத்தகத்திலேயே இல்லாத விஷயங்கள் எங்கேருந்து Tnpscயில் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்காக ஒரு சில பேஜஸ் வந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுதான் முக்கியமானது. அலகு 3 வெளிப்புத்தக விவரங்கள், பொதுத்தமிழ் பாடத்திட்டம் சார்ந்தவை, பகுதி ஆ ஆ இ மூணுமே புத்தகத்திலே இல்லாதது, ஸ்கூல் புக்ஸில் இல்லாதது. ஆனால் Tnpscயில் 1-2 கொஸ்டின் வெளில போயிருப்பாங்க. ஸோ அதை பற்றியும் கொடுத்துருக்காங்க. தொடரால் குறிக்கப்படும் சான்றோர்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் கொடுத்துட்டு Tnpscயில் அது சம்மந்தமாக என்ன கேட்டிருக்காங்க அதையும் கொடுத்துட்டாங்க. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், ஸோ அதையும் கொடுத்துட்டு Tnpscயில் அது சம்மந்தமாக என்ன கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கொஸ்டினை எடுத்துக்கிட்டாங்க. இந்த கொஸ்டின் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் 6லேருந்து 12th வரைக்கும் புதிய பள்ளி பாட புத்தகத்துலேயும் இல்லை, பழசுலையும் இல்லை. ஸோ வெளி கண்டென்ட்டுக்கு போயிருக்காங்க, அந்த இன்ஃபர்மேஷனை இங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன்லேருந்து இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக கொஸ்டினை பார்த்துட்டாங்க, கொஸ்டினை பார்த்துட்டு அதற்கேற்ற கண்டென்ட் எங்கே இருக்குன்றதை கொண்டு வந்திருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இதனால என்ன ஆகும், ஏதாவது 1-2 கொஸ்டின் வெளில போகுது அப்படின்னா இதுக்கப்புறம் Tnpsc தரப்புலேருந்து கேட்குறாங்க அப்படின்னா அதுவும் இதுக்குள்ளே அடங்கிரும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஏன்னா அவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, பாருங்கள், இவ்வளோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இதை தாண்டி போகாது. உங்களுக்காக சில பேஜஸ் வந்து ஷோ பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் லைட்டாக க்ளோஸ்அப்பில் வச்சுருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ கண்டென்ட் எப்படி இருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக சில பேஜஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இவ்வளோ தாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த புக்கு வந்து வாங்கினீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். குரூப் 2, குரூப் 4 எல்லாத்துக்குமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா? ரேட்டு வந்து 1000 ருபீஸ், 70 ருபீஸ் வந்து கொரியர் சார்ஜ். புக்கோட பேஜஸ் வந்து கிட்டத்தட்ட 1600 கிட்ட நெருங்கிருச்சு. அதிகமான பேஜஸ் தான், அதிகமான கண்டென்ட் இருக்குது. எல்லா கண்டென்ட்டும் இங்கே சேர்த்துட்டாங்க. கண்டிப்பாக ஒரு ஒர்த்தான புக்கு தான். 1000 ருபீஸுன்ற மாதிரி கூட நீங்கள் யோசிக்க வேணாம். ஏன்னா ஒர்த்தான கண்டென்ட் இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் வந்து இந்த ரேட் கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். புரியுதுங்களா? Thank you.